குமரகுரு குருகுல மையத்தின் கடைசி பெஞ்ச் மாணவன் செல்வராஜா எனது அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். என்னுடைய அனுபவம், எனக்கு அஷ்டமாதிபதி திசைங்க. அன்று எட்டு குடையோன் அரிதாய் இரண்டில் நிற்க அப்படிங்கிற ஒரு பாடல் பார்த்தோம். குன்று போல் பொருள் சேர்த்தாலும் குலைந்துவிடும், பெற்றுதான் சேர்க்க செலவாகும், ஜெயிக்க கனரோகம், படுக்க வச்சிரும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் பாடல்களை படித்தாலும் அது வாழ்க்கையில் அனுபவமாக வர்ற வரைக்கும் அதனுடைய வழி தெரியலை. எனக்கு கண்ணில் கண்ணீர் வந்ததை தாண்டி ரத்தம் வந்த பொழுதுதான் பாடலின் அருமைகள் புரிந்தது. அடேங்கப்பா, இப்படியும் இருக்குதா அப்படின்னு சொல்லி அசைய முடியாமல், அந்த வழி தெரியாமல் தடுமாறி போய் எங்கே போக முடியும்? கடவுள்கிட்ட போகிறோம். கடவுள் நடமாடிக்கிட்டு இருக்கிறதுனால ஈஸியாக இங்கே வந்துட்டோம். அங்கே போய் சாமிகிட்ட கேட்டோம், அது பேசலை. அப்புறம் நடமாடும் தெய்வத்துக்கிட்ட வந்து கேட்டோம். குருஜி அப்படி தான் இருக்கும், விதி என்ன சொல்லுதோ அது இப்படி தான் இருக்கும், ஆனால் இறையருளும் குருவருளும் நீங்கள் வைத்த நம்பிக்கையும் மாற்றத்தை தரும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை மட்டும் கொடுக்கவில்லை, அதற்கான வழிகளையும் காட்டினார். அப்படித்தான் இருந்தோம். பெரிய மாற்றம் கிடைச்சிச்சு. இல்லைன்னா இந்த நான்கு வருடங்கள் நினைத்து பார்த்தால் ஆச்சரியமாக இருக்குது. நான்கு வருடங்களுக்கு முன்னால் தடுமாறி உடம்பெல்லாம் நடுங்கும், மனமெல்லாம் பதப்பதைக்கும், யார்கிட்டையும் பேச முடியல. நான் இப்போ பேசுகிறத விட நூ மூன்று மடங்கு நான்கு மடங்கு வேகமாக பேசிகிட்டு இருந்தவங்க. யோகா மாஸ்டரா சுவாமி விவேகானந்தருடைய சிஷ்யன்னு சொல்லி நானே மாற்றிட்டு சொல்லும் அளவிற்கு எல்லோருமே பாராட்டும் அளவிற்கு செயல்பட்டோம். ஆனால் அந்த அஷ்டமாதிபதி திசை வந்தோன்னா அத்தனையுமே தலைகீழாக மாறிடுச்சு. குருஜியோட ஆசீர்வாதத்தால் கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வந்தோம். எவ்வளவு பக்குவமாக என்னை வழிநடத்தினார் என்று நினைத்து பார்த்தால் எனக்கு பிரமிப்பாக இருக்கிறது. அவர் மனித வடிவில் வடிவில் வாழும் கடவுள், அதில் மாற்று கருத்தே இல்லை. இங்கே தான் நம்ம அதை தான் சொல்லிட்டு இருக்கோம். குருஜி சொன்னாங்க, எது ஒத்து வருதோ விதிப்படி செயல்படுங்கன்னாங்க. எனக்கு மகர லக்கணம், பத்துக்குரிய சுக்கிரன் எட்டில், அதனால் ஆயுள் சம்பந்தமான எல்ஐசி ஏஜெண்டாக இருக்குங்க என்ன, அதை நல்லா பண்ணுங்க. அந்த குறிப்பிட்ட காலம் இதை கல்வி காலமாக வச்சுக்கலாம், குறிப்பிட்ட காலம் வந்தோன்னா அதை மாற்ற தரும். நாங்கள் எழுதும் பொழுதெல்லாம் பத்துக்குரியவன் எட்டில் மறைந்தால் என்ன சொல்லுவோம்? பணம் போட்டால் ஞானம் கிடைக்கும், ஞானம் போட்டால் பணம் கிடைக்கும். ஸோ ஜோதிட ஞானத்தை போடுங்கன்னு எனக்கு தொடர்ச்சியான ஆசீர்வாதங்கள். வேதாத்திரி மகரிஷி ஒரு இதில் எழுதியிருக்காங்க, நானே என்னை மறந்தாலும் எந்த வினை மறந்தாலும் உள் நிறைந்து என்னை மீட்டு கொண்டு போன இறைவான்னு பாடினாங்க. என்ப ஊற்றாய் நிறைந்த இறைவான்னு சொன்னாங்க. அதை தான் குருஜிட்ட பார்த்தோம். அந்த அன்பு கருணை இறைவனின் வடிவங்களாக இருந்து எனக்கு அருள் கொடுத்தார். அதுபடி நான் இதில் சிறப்பாக செயல்பட்டோம். இந்த எல்ஐசி ஏஜெண்டாக, ஸ்டார் ஹெல்த் ஏஜெண்டாக நான் வேலை செய்யும் பொழுதெல்லாம் ஒவ்வொருத்தரையும் கவனிக்கிறேன். அவங்களுக்கு அஷ்டமாதிபதி திசை யாருக்கு இருக்கோ அவங்கக்கிட்ட நீங்கள் இன்சூரன்ஸ் போட்டுக்கோங்க, அதனால் என்ன நன்மைன்னு சொல்லி சொன்னோம். ஐயா ஒரு அனுபவம், ஜோதிடர்கள் ஆய்வுக்கு எடுத்துக்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன்.
ஒருத்தருக்கு அஷ்டமாதிபதி திசைனா ஐயாயிரம் ரூபாய் கட்டினா ஒருவேளை அவருக்கு திடீர்னு விபத்து ஏற்பட்டால் ஐம்பது லட்ச ரூபா கிடைக்கும் அந்த குடும்பத்துக்கு. நமக்கு இங்கே பணம் கிடைக்கிற புண்ணியமே இல்லையே, நம்ம தான் கஷ்டப்படணும்னு விதி இருக்கே. அதனால் ஐயாயிரம் ரூபா கட்டினா அவருக்கு ஆயுளுக்கு பாதிப்பே வர்றதில்லை அப்படின்னு சொன்னேன். நிறைய பேர் போட்டாங்க, நல்லா இருக்காங்க. அப்படி தான் சொல்லணும். அதனால் இன்சூரன்ஸ் பண்ணுறவங்ககிட்ட யாரெல்லாம் அஷ்டமாதிபதி டச் ஆகுதோ, நான் மலையன் தான் சொல்லுவார், அஷ்டமாதிபதி டச் பண்ணாலே ஐயா குருஜி சொல்லுவாங்க துணை விதி சுக்கிரன் கெட்டால் அப்படின்னு. அவர் அதை எடுத்துக்கொண்டார். அஷ்டமாதிபதி கெட்டாலே அவனுக்கு சிறுநீரக பாதிப்பு வந்துருங்குவார். நானும் பார்க்குறேன், கேட்குறேன், அத்தனை பேத்துக்கு அஷ்டமாதிபதி நல்லா இருக்கிறவனுக்கு அப்படி தான் இருக்குது, அப்புறம் கெட்டு போனவனுக்கு எப்படி இருக்கும்? அதனால் தொடர்ச்சியாக இது வந்து எனக்கு கை கொடுத்துச்சு. ஸோ ஜோதிடர்கள் அனைவரும் இந்த அஷ்டமாதிபதி டச் ஆகிறப்போ ஆயுள் சம்மந்தமான பரிகாரங்கள் சொல்லலாம். அதில் இன்சூரன்ஸ் மெயினாக சொல்லலாம். நான் அனுபவத்தில் பார்த்தேன், நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி அதை அனுபவத்தில் ஒத்துக்கிட்டு சொல்லலாம். அதே போல் திருப்பஞ்சலியில் இருக்கிற யமன் கோயிலுக்கு போக சொல்லிட்டு இருந்தேன் முதல்ல. இப்பொழுது மானசீகமாக வழிபாடு பண்ணுங்க, கொஞ்சம் குறைச்சிட்டேன். அப்புறம் நானே வந்து காமாட்சிபுரி ஆதீனத்தில் யாகம் செய்வதற்கு படித்ததுனால நானே யாக வேள்வி செஞ்சதுன்னா அவங்க வீட்டில் போய் சித்தர்கள் பேரெல்லாம் சொல்லி நான் பண்ணி கொடுக்குறேன். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச இதை சொல்லலாம். இந்த வாழ்வியல் பரிகாரங்களை எளிமையாக நம்ம வகுப்பில் தான் அவர் சொன்னார், ரொம்ப எளிமையாக குருஜி கொடுத்தது மாதிரி இவ்வளவு எளிமையாகவும் அதே மாதிரி ஆதாரப்பூர்வமாக சித்தர்கள் பாடல்கள் வரிசையில் நம்ம ஆதாரப்பூர்வமாக சொல்ல வேறு எங்கேயுமே இடமில்லை. வாழ்க்கை வளமுடன். ரொம்ப சந்தோஷம். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த குருவின் பாதங்களுக்கு என் நன்றிகளை தெரிவித்து, ஐயா என்னுடைய பெயர் செல்வராஜா, ஸ்ரீ மகாவிஷ்ணு ஜோதிடாலயம், பாண்டமங்கலம். என்னுடைய phone number nine five nine seven one five nine five double five, தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றேழு பதினஞ்சு தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு. நன்றி.